வேறில்லை. அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் உயிர் துணையே. தேவாரமும் எம் உயிர் துணையே, திருவாசகமும் எம் உயிர் துணையே. திருமுறையே சைவ நெறிக் கருவூலம் தென்தமிழின் தேன்பாகமாகும். திருமுறையே கயிலையின் கண் சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம். திருமுறையே நடராசன் கரம் வருந்த எழுதி அருளிய தெய்வ நூலாம். திருமுறையே சொக்கேசன் மதி மழிவாய் மலர்ந்தருளும் சிறப்பிற்றாமான். கவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருவாசகம் என்ற இந்த முற்றோதல், அதுக்கு முன்னாடி நான் திருவாசகம் என்னன்னு சொன்னா தானே உங்களுக்கு புதுசாக வந்திருக்க அடியார்களுக்கு தான் தெரியும். நான் நானாக பாடிட்டு இருந்தா அது தெரியாதல்ல. நம் திருவாசகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தானே அதனுடைய அருமை நீங்களும் உணரலாம். ஆமாம், நமது பனிரெண்டு திருமுறைகள் சொல்லி இறைவனை வழிபடுவதற்காக பனிரெண்டு திருமுறைகள் சொல்லி நமது சைவ சமயத்துல சிவபெருமான முதற்கடவுளாய் எண்ணி பாடல்கள் பாடி வச்சிருக்காங்க. அதுல பார்த்தீங்கன்னா எட்டாம் திருமுறையாக போற்றப்படக்கூடியது திருவாசகம். முதல் மூன்று திருமுறைகள் பார்த்தீங்கன்னா ஒன்று, இரண்டு, மூன்று. அந்த மூன்று திருமுறையும் நம்ம சீர்காழியில் அவதரித்த ஞானசம்பந்த பெருமான் பாடிய பாடல்கள் முதல் மூன்று திருமுறைகளாக நமது வழக்கத்தில் பாடி வளரப்படுகிறது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா நான்கு, ஐந்து, ஆறு அவை பார்த்தீங்கன்னா நம்ம பண்ருட்டி அதிகை வீரட்டம்னு சொல்லி அந்த ஊர்ல அவதரித்த நமது திருநாவுக்கரசு பெருமானால் பாடப்பட்ட பாடல்கள் தான் நான்கு, ஐந்து, ஆறாம் திருமுறைகளாக பாடப்படுகிறது. அதற்கடுத்து ஏழாம் திருமுறையாக போற்றப்படக்கூடியது பார்த்தீங்கன்னா திருநாவலூர்னு சொல்லுவாங்க. ஆமா, நம்ம திருவெண்ணெய்நல்லூர் சொல்லி உளுந்தூர்பேட்டை பக்கத்துல இருக்குது. சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்லி சிவபெருமானுக்கு நண்பராக இருந்தார் கைலாய மலையில. அவரு இந்த மனித பூமியிலே அவதரித்து ஏழாம் திருமுறை அவரால் பாடப்பட்டதுதான் ஏழாம் திருமுறை. இதுல என்னன்னா இன்னைக்கு அவரோட குரு பூஜை, சுந்தரமூர்த்தி நாயனாரோட குரு பூஜை. அந்த நன்னாள்ல நமக்கு திருவாசகம் பாடுறதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தான் மாணிக்க வாசக பெருமான் அள்ளி செய்த எட்டாம் திருமுறை அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாட்டு ஐம்பத்தொரு பதியங்கள், அதனுடைய முற்றுவதால் தான் நம்ம நடத்த போறோம். திருவாசகத்தை பத்தி சொல்லணும்னா, மனிதன் மனிதனுக்கு உரைத்தது திருக்குறள். இறைவன் மனிதனுக்கு பாத்தீங்களா, மனிதன் சொல்ல இறைவன் உட்கார்ந்து எழுதுறார். அவ்வளவு அரிய புகழ் பெற்றதான் இந்த திருவாசகம் என்னும் நூல். ஆமா, இதற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகாதார்னு ஏற்கனவே சொல்லி வச்சுட்டாங்க. அவ்வளவு புகழ் வாய்ந்தது திருவாசகத்தை. எல்லாரும் தொற்ற முடியாது. அப்படி தொட்டுட்டீங்கன்னா இதை விட மாட்டீங்க, அவ்வளவுதான். தொடர்றது கஷ்டம், தொட்டுட்டு அப்புறம் நீங்க விட மாட்டீங்க, அவ்வளவுதான் திருவாசகங்கிறது. அந்த ஞான வேள்வி தான் நம்ம இப்ப பண்ண போறோம். சிவா அரிசனே அன்பர்க்கு அடிகனேனுடைய அப்பனே ஆவியோடாக்கை புரை புரை கனிய புகுந்து நின்றுருக்கி பொய்யிருள் கடிந்த மெய்ச்சுடரே திரைபுறாமண்ணும் அமுதத் தென்கடலே திருப்பெருந்துறையுறை சிவனே. உரை உணர்வு இறந்து நின்று உணர்வது ஓர் உணர்வே யான் உன்னை உரைக்குமாறு உணர்த்தே. முழுதையில் வேல்கண்ணிகர் என்னும் மோரித்தழல் முழுகும் விழுதனையேனை விட்டொழுதி கண்டாய் நின் பரிமளத்தால் தொழுது செல்வான் நல் தொழும்பரில் கூட்டிடு சொத்தெம்பிரான் பழுது செய்வேனே விடேல் உடையாய் உன்னை பாடுவனே. சிவ. எட்டாம் திருமுறையா போற்றப்படுகிற அந்த மாணிக்க வாசகர் எழுதிய திருவாசக மெயின் நூல் தான் நம்ம பாட போறோம். மாணிக்க வாசகர் வேற எங்கும் பிறக்கல, இங்க மதுரை பக்கத்துல திருவாதவூர்ங்கிற ஊர்ல தான், ஒத்தக்கடையிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் அங்கதான் அவர் பிறந்தாரு. நம்முடைய அமைச்சருக்கு, அதாவது அந்த நாட்டு ராஜாவுக்கு முதலமைச்சராக இருந்தாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய நாட்டுக்கு குதிரை வாங்குறதுக்காக திருப்பெருந்துறை சொல்லி, அப்ப பார்த்தீங்கன்னா நமக்கு கடல்சார் வாணிகம்னா நாகப்பட்டினம் தான் போகணும். அங்கதான் வந்து எல்லா ஜாமானங்களும் வெளிநாட்டிலேருந்து வந்து இறங்குறது அங்கதான் வந்து இறங்கும். குதிரை முதல் கொண்டு அங்கதான் வந்து இறங்கும். அதனால அந்த ஊருக்கு குதிரை வாங்க போறாரு. போற வழியில அறந்தாங்கி பக்கத்துல திருப்பெருந்துறை சொல்லி அங்க ஒரு சிறிய ஊர். அங்க பார்த்தீங்கன்னா இவர் அப்படியே போயிட்டு இருக்காரு. திடீர்னு ஒரு சத்தம் வருது, ஓம் சிவாய நம சிவாய நமன்னு ஒரு மந்திரம் உச்சரிச்சுட்டு இருக்காங்க. அங்க போறாரு, என்னடா ஒரு மந்திரம் கேட்குதுன்னு போறாரு. அங்க சிவபெருமானே குருந்தை மரத்தின் கீழ் உட்கார்ந்து தன் சீடர்களுக்கு சிவாய நம மந்திரத்தை சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அப்ப இவர் போறாரு, இறைவனை நேரா பார்க்கிறாரு. முதல் பார்வையிலே இறைவனால் ஆட்கொள்ளப்படுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் எதுக்கு வந்தோங்கிற அந்த வேலையவே மறந்துறாரு. குதிரை வாங்க போனவர் தான் எதுக்கு வந்தோங்கிற அந்த வேலையவே இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டு அங்கேயே சிவபெருமானுக்கு ஒரு கோயில் கட்டுறாரு. எல்லா ஊர்லயும் இறைவன் தான் உற்சவரா வருவாரு. ஆனா திருப்பெருந்துறையில மாணிக்க வாசக பெருமான் தான் உற்சவர். எவ்வளவு பெரிய பெரிய பாத்தீங்களா? ஆஹ் எல்லா திருத்தலத்திலையும் இறைவன் மட்டுமே உற்சவர். ஆனா திருப்பெருந்துறையில மாணிக்க வாசகர் தான் உற்சவர். அது நமக்கெல்லாம் கிடைத்த பெருமை. அப்படி அங்கேயே ஒரு கோயில் கட்டுறாரு. அதுக்கப்புறம் அரசருக்கு தகவல் போது இவர் குதிரை வாங்கல கோயில் கட்டிட்டு இருக்காரு சொன்னே அரசரார் வந்து ஓலை வருது, ஏன் இன்னும் குதிரை வாங்கலை சொன்னே சிவபெருமானை கைப்பட எழுதி ஆவணி மூலத்தன்று குதிரைகள் வரும்னு சொல்லி ஆவணி மூலத்தன்றைக்கு இவர் பார்த்தீங்கன்னா சிவபெருமானே திருப்பெருந்துறைக்கு பக்கத்துல இருக்கிற ஊர்ல இருந்து நரியெல்லாம் குதிரையாக்கி கொண்டு போறாரு. அங்க போய் பார்த்து ஒரே நல்ல குதிரையை காமிக்கிறாரு. பார்த்தனே மாணிக்கவாசக பெருமானை நல்ல குதிரையாத்த வாங்கிட்டு வந்து சொல்லி சிறப்பு பரிசுலாம் கொடுக்காரு. ஆனா அன்று இரவே அந்த நரியெல்லாம் அந்த குதிரையெல்லாம் மீண்டும் நரியாகி ஏற்கனவே இருந்த குதிரையெல்லாம் கடிச்சு வச்சுட்டு போயிடுது. அதனால மீண்டும் பார்த்தீங்கன்னா மாணிக்கவாசகன் கோபம் கொண்ட அரசன் வைகையாற்று சுடு மணல்ல கொண்டு போய் நிப்பாட்டிடுறாரு. அது தெரிந்த சிவபெருமான் பார்த்தீங்கன்னா உடனே வைகையில வெள்ளத்தை விடுறாரு. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச கதை தான். ஆமா, அந்த மாதிரி இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டவர் தான் மாணிக்கவாசக பெருமான். அவருடைய நாமால் சொல்ல சொல்ல சிவபெருமான் தன் கைப்படை எழுதி எழுதி இதனை எழுதியவன் அழகிய திருச்சிற்றம்பலமுடையான நம்ம சிதம்பரத்துல பஞ்ச அஞ்சு படிகள் இருக்கு. அந்த படிகளை வச்சுட்டு போயிடுறார். அவ்வளவு புகழ் வாய்ந்ததா இந்த திருவாசகம் என்ற மெயின் நூல். அந்த வேள்வியை தான் நம்ம துவக்க போறோம். சிவன் நம் கடம்பனை பெற்றவள் வங்கினன் தென்கடம்பை திருக்கரக் கோயிலான் தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே.
நமது சைவ விளக்கப்படி ஒரு வழிபாடு பூஜை அப்படி துவக்கணும்னா எப்பவுமே திருவாசகம் முற்றோதல் செய்யும் போது முதல் திருமுறையில துவக்குவாங்க. முதல் ஒன்று இரண்டு மூன்று ஏழு திருமுறை பாடி அதுக்கப்புறம் திருவாசகம் பாடுறதுதான் இயல்பு. அதுதான் முறை. அந்த முறையாக தான் நம்மளும் துவக்க போறோம். சிவ திருச்சிற்றம்பலம். முதல் திருமுறை திருச்சிற்றம்பலம். உண்ணா முளை உமையாளோடும் உடனாகிய ஒருவர். உண்ணா
உண்ணாமுலை உடனாகிய உடனாகிய ஒருவன்.
உண்ணா முளை உமையாளோடும் உடனாகிய ஒருவர்.
உண்ணாமுலை உடனாகிய ஒருவன் உறவன்.
உண்ணா முளை உமையாளோடும் உடனாகிய ஒருவர். உண்ணா முளை உமையாளோடும் உடனாகிய ஒருவர்.
உண்ணாமலை உடனாகிய உடனாகிய ஒருவன்.
பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ.
பெண்ணாகிய பெருமான் மணி திருமாமணி திகழ.
மன்னாந்தன அருவி திரள் மழலை முழவதிரோ.
மண்ணாந்தன அருவி திரள் மழலை முழவதிரும்.
அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவனம் அருமே.
அண்ணாமலை தொழுவார் வினை வலுவாவனம் அருமே.
வினை வழுவாவனம் அருமே.
வினை வலுவாவனம் அருமே.
வினை வழுவாவனம் அருமே. இரண்டாம் திருமுறை. தானே இனியது தமிழை தருவது நீரு. பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு. மானம் தகைவது நீரு.
தருவது நீரு, மதியை தருவது நீரு, சேனம் தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீர்.
மதியை கசிந்து கண்ணீர் மல்கி போதுவாரம்மை நம் நெருங்கி உய்ப்பது வேதம் நான்கினோ மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. நாதன் நாமம் நம சிவாயவே. நான்காம் திருமுறை. சொற்றுணை வேதியன் ஜோதி வானவன் பொற்றுணை விருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டிய கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே நற்றுணையாவது நம
நம சிவாயவே நற்றுணையாவது நம சிவாயவே.
ஐந்தாம் திருமுறை. மாசில் வீணையும் மாலை மதியமோ வீசு தென்றலோ வீங்கில வேலிலோ மோசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீலவே ஈசன் எந்தை இணையடி நீலவே. ஏழாம் திருமுறை. ஆறாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். ஓசை ஒளியெல்லாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே.
வாசமலரெல்லாம் ஆனாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே.
பேச பெரிதும் இனியாய் நீயே, பிராணாய் அடி என் மேல் வைத்தாய் நீயே.
தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே, திருவையாறகலாத செம்பஜோதி.
திரு ஐயாறு அகலாத செம்பொற்சோதி, திரு ஐயாறு அகலாத செம்பொற்சோதி. ஏழாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்தோன்னை. தாய்வனை தென்பால் வெண்ணை நல்லோ அருத்துறையுள் அத்தா உனக்காலாயினி அல்லே எனலாமே. அத்தா உனக்காலாயினி அல்லே எனலாமே. அத்தா உனக்காலாயினி அல்லே
எனலாமே.
எட்டாம் திருமுறை. ஒளிபெருக்கி அண்ணாவுக்கு ஒரு சின்ன இது.
நம்ம முதல்ல நன்றி சொல்லிட்டு
சாதாரணமா நடக்கிற ஒரு கச்சேரினா ரெண்டு மணி நேரத்துல உங்களுக்கு முடிஞ்சிடும். இந்த வழிபாடுங்கிறது ஆறு மணி நேரம் நடக்கும். உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தா மட்டும்தான் நாங்க இதெல்லாம் சரி, உங்களுடைய வழிபாடு, உங்களுடைய உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். ரெண்டு மணி நேரம் ஆர்கெஸ்ட்ரா பாடி முடிச்சு போயிடுவாங்க, நாலு மணி நேரம் கச்சேரி முடிஞ்சு. ஆனா இது நாங்க ஆறு மணி நேரம் இறைவனையே பாடணும். அதற்கு நீங்க தான் எங்களுக்கு துணையா இருக்கணும். உங்களுடைய ஆதரவு வேணும்.
சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எட்டாம் திருமுறை. தொல்லை இரும் பிறவி பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை வருவா நெறிகளிக்கும் வாதபூரம் கோன் திருவாசகம் என்னும் தே.
திருவாசகம் என்னும் தேன்
அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுபா நெறிகளிக்கும் வாதபூரம் கோன் திருவாசகம் என்னும் தே. திருவாசகத்தேனின் முதல் தேனாக வர இருப்பது சிவபுராணம். சிவபுராணம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எல்லா சைவ கோயில்லையும் சிவபுராணம் ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு பிரதோஷ பூஜையும் பார்த்தீங்கன்னா நம்ம பெருமாள் உற்சவர் வரும்போது சிவபுர சிவபுராணம் பாடிட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு சைவர்கள் வீட்டிலையும் பார்த்தீங்கன்னா தினமும் காலை மாலை பார்த்தீங்கன்னா அவங்க தினமே தீட்சை வாங்கிட்டு குருநாதர் நினைச்சு பூஜை பண்ணுவாங்க. அப்போ அவங்க சிவபுராணம் பாடணும். நம்முடைய முந்தை வினைகள் அனைத்தும் தீரணும்னா தினமும் ஒரு முறையாவது சிவபுராணத்தை படிக்கணும். அப்படி படிச்சோம்னா நமக்கு முன்ஜன்ம முன்ஜன்ம பாவ வினைகள் அனைத்தும் தீரும் என்று சொல்லிக்கொண்டு சிவபுராணத்தை துவக்குகின்றோம். திருச்சிற்றம்பலம். நம சிவாய வாழ்க, நாதன் தான் வாழ்க.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தான் வாழ்க.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தான் வாழ்க.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தான் வாழ்க.
இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க.
ஆகமம்மாக நின்று அன்னை பாண்டாள் வாழ்க.
ஏக நரேக இறைவனடி வாழ்க.
வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க.
பிறப்பறக்கும் விண்ணகத்த பெய்கழல்கள் வெல்க.
புறத்தார்க்கு செய்கொண்ட பூங்கழல்கள் வெல்க.
கரம் குவிவாருள் மகிழும் பூங்கழல்கள் வெல்க.
சிரம் குபை பரோங்க வெக்கும் சீரோங்கழல் வெல்க.
ஈசன் அடி போற்றி, எந்த அடி போற்றி.
ஈசன் அடி போற்றியே எந்த அடி போற்றியே.
தேசன் அடி போற்றி, சிவ சேவடி போற்றி.
நேயத்த நின்ற நிமலனடி போற்றி.
மாய பிறப்பர்க்கும் மன்னனடி போற்றி.
சீரா பெருந்துரணம் தேவனடி போற்றி.
ஆராத இன்பம் அருளுமலை போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
ஆராத இன்பம் அருளுமலை போற்றி.
சிவன் அவன் என் சிந்தையுள் நின்று அதனால்
அவனருளாலே அவன்தான் வணங்கி
சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை
முந்தை வினை முழுதும் போய ஊரத்தன் யார்
கண்ணுதலாம் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தே.
என்னதற்கு ஏட்டாய் எழிலா கலகிறந்தே
விண் நிறைந்து மண் நிறைந்து மேக்காய் வேளங்கொழியாய்
என்றிருந்து எல்லையில்லாதானே நின்றே.
கொல்லா வீணைய புகழும் அது ஒன்றறியே.
புல்லாகி பூவாகி புழுவாகி மரமாகி
புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி
பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி
கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய்
வல்லரசுராகி முனிவராய் தேவராய்
செல்லாது நின்ற தாவர சங்கமத்துள்ள
எல்லா பிறப்பும் பிறந்திருத்தன் எம்பெருமான்.
மெய்ய உன் பொன்னடிகள் கண்டுகின்று வீடுற்றே.
உய்யே என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற
மெய்யா விமல விடைப்பாக வேதங்கள்
ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற புண்ணியனே.
மெய்யாய் தனியாயமான நம்பிமல
பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளே.
மெய்ஞானம் ஆகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே.
எஞ்ஞானமில்லாதே இன்ப பெருமானே.
அன்பருக்கு அன்பனே யா
ஞானம் தன்னை அமர்விக்கும் நல்லறிவே.
ஆக்கம் அளவு இறுதியில் அனைத்துலகம்
ஆக்கோமாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய்.
போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொடர்பே.
நாற்றத்தின் நெறியாய் சேயாய் மணியானே.
மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே.
கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்த போல
சிறந்தடியார் சிந்தனையுள் தேனோரே நின்று
பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமா.
நிறங்கள் போரைந்துடையார் விண்ணோர்கள் ஏத்த
மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையன் தன்னை
மறைந்திட மூடிய மாய இருளை
அறப்பாவம் என்னும் மறுக்கை கட்டி
புறந்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடிய
மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை
மலங்கப்புலனைதும் வஞ்சனையை செய்ய
விலங்கு மனத்தார் விமலா உனக்கு
விலங்கு மனத்தால் விமலா உனக்கு
கலந்து அன்பு ஆகி கசிந்து உள்ளுருகும்
நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி
நிலம் தருளி நீர்கடல்கள் தாண்டி
நாயற்கடையாய் கிடந்த அடியேற்கு
தாயே திறந்த தயாவான தத்துவனே
வாசக சோதிய மலர்ந்த மலச்சுடரே
தேசமே தேனாரமுதே சிவபுரனே
வாச பாவக்கருது பாரிக்கும் மாரியனே.
நேச நெஞ்சில் வஞ்சம் கெட
பேராத நின்ற பெருங்கருணை வேளாரே.
ஆறாமூரே அளவு எல்லாம் பெம்மானே.
போராத உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே.
நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே.
இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே.
அன்பரக்கு அன்பனே யாவையுமா நல்லையுமா
அன்பருக்கு அன்பனே யாவையுமா அல்லையுமா.
சோதியனே துன்னுருளே தோன்றா பெருமையனே.
சோத்து என்ன துண்டருளே தோன்றா பெருமையனே.
ஆதியனே அந்தம் நடுவாயில்லானே
சித்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே.
கொத்தமை ஞானத்தால் கொண்டுளவா தம் கருத்தே.
நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே.
போக்கும் வரவும் உணர்வு எல்லா புண்ணியனே.
காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே.
ஆற்று இன்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற
தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வா.
மாற்ற மாமையகத்தின் வெவ்வேறே வந்தறிவா.
மாற்ற மாவையகத்தே வெவ்வேறே வந்தறிவா.
தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனைகள்.
மற்ற மாமையகத்தே வெவ்வேறே வந்தறிவா.
தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனைகள்.
முற்றான உன்னார் அமுதே மூடையானே.
வேற்ற விகார விடப்புணர்வின் உட்கடக்க.
அற்றேனும் ஐயா அரணேவோ என்று என்று.